கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்காக எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23வது வசனம். எண்ணாகமம் 23:23.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலேயே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும்.
அந்த வார்த்தை சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொல்லி அந்த வேத வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தையை யார் சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டா யார் சொல்றாங்க தெரியுங்களா? பிலேயாம் என்கிற ஒரு மனிதன் சொல்லுகிறார். இந்த பிலேயாம் யார் என்று சொல்லி கேட்டால், அவன் ஆரம்ப காலகட்டத்துல ஒரு தீர்க்கதரிசியா இருந்தான். அவன் கர்த்தரை குறித்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சாபத்துக்குள்ளாக வழி நடத்துவதற்கு முன்பாக வரைக்கும் அவன் தீர்க்கதரிசியா இருந்தான். ஆனால் எப்பொழுது அவன் இஸ்ரவேல் ஜனங்களை சாபக்கேடான காரியங்களை செய்ய வைத்தானோ அப்பொழுதிலிருந்து கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனவனாய் காணப்பட்டான். அவனை பார்த்து தான் இந்த அவன் தான் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொல்லுகிறார். எந்த சூழ்நிலை இவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? பாலாக் என்கிற ஒரு மன்னன் இருந்தான். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவன் கேள்விப்பட்டான். என்னன்னு சொல்லி கேள்விப்பட்டான்? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு போனாலும் வெற்றியை காண்கிறார்கள், எங்கு போனாலும் இவர்கள் ஜெயத்தை மாத்திரமே காண்கிறார்கள். ஆகவே பிலேயாம் என்கிற ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் சரியாய் நடக்கிறது. ஆகவே நாம் என்ன செய்வோம்? பிலேயாம் இடத்துல நாம் போய் ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த பாலாக் திட்டமிட்டு செய்கிறான். செய்யும் போது தான் இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். பிலேயாம் என்ன சொல்லுகிறார்? யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொல்லி இந்த இடத்துல பிலேயாம் சொல்லுகிறதாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்களேன், நம்மளுக்கு விரோதமா செயல்படுகிற எல்லா மந்திரங்களும் எல்லா குறிகளும் அபத்தமாய் போகிறதா இருக்கிறது. சரி, இந்த இடத்துல பிலேயாம் ஏன் யாக்கோபு இஸ்ரவேல் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை பார்க்கலாம். முதலாவது ஏன் யாக்கோபு என்று சொல்லுகிறார்? ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 23, 24வது வசனங்கள்.
அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும். அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் பிறந்தது.
அந்த வார்த்தை நம்ம பார்க்கிறோம், ரெபெக்காளுக்கு பிரசவ காலம் வருகிறது. பிரசவ காலம் வந்த பொழுது கர்ப்பத்துல பயங்கரமாக போராட்டம் வருகிறது. இரண்டு குழந்தைகளுக்கு நடுவுல பயங்கரமான போராட்டம் வருகிறது. அப்படி போராட்டம் வரும் பொழுது ரெபெக்காள் என்ன செய்கிறாள்? நான் கர்த்தரிடத்துல போய் நான் விசாரிக்கிறேன், ஏன் எனக்கு கர்ப்பத்துல இவ்வளவு தூரம் போராட்டமா இருக்கிறது, ஏன் என் கர்ப்பத்துல இவ்வளவு போராட்டம் காணப்படுகிறது என்று சொல்லி ரெபெக்காள் கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கிறாள். அப்படி விசாரிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று சொல்லுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தங்க? மூத்தவன் என்ன செய்வான்? இளையவனை வணங்குவான் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அப்படின்னா என்னங்க? அவன் அழைப்பை பெற்றவனாய் காணப்படுகிறான், இளையவன் அழைப்புள்ளவனாய் காணப்படுகிறான். அதனாலதான் அழைப்பை பெற்ற மனிதனுக்கு விரோதமாக எவ்வளவு மந்திரம் செய்தாலும் அது பலிக்காது. இந்த அழைப்பு எப்பங்க உருவாகிறது? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இப்படியாய் சொல்லுகிறது, தாயில் கரு உருவாவதற்கு முன்னமே உன்னை என் கண்கள் கண்டது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யோபுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், யோபு இடத்துல கர்த்தர் இப்படியாய் கேள்வி கேட்கிறார், பூமியை உண்டாக்கும் பொழுது, பூமியை அஸ்திவாரப்படுத்தும் பொழுது நீ எங்கே இருந்தாய் என்று சொல்லி கர்த்தர் கேள்வியை கேட்கிறதாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ அந்த அழைப்பு என்பது தாயில் கரு உருவாவதற்கு முன்பாகவே உருவாகிறது. இந்த மனிதனைத்தான் நான் அழைக்கிறேன், தெரிந்து கொள்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் அழைப்பையும் அபிஷேகத்தையும் ஒரு மனிதன் மீது வைக்கிறார். இன்றைக்கு நீங்க கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விரோதமாக எத்தனை மந்திரங்கள் செய்தாலும் அது பலிக்காது. அதனால்தான் அந்த வார்த்தை சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை என்று சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள்.
முதலாவது அழைக்கப்பட்டவனுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. இரண்டாவது யாக்கோபிடத்துல காணப்பட்ட குணம் என்னன்னு சொல்லி கேட்ட அந்த வசனம் சொல்லுது, சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாயும் புறாவை போல கபடற்றவர்களாயும் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 31 34 வசனங்கள்.
அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்றுப்போடு என்றான். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
அந்த வார்த்தையில் நம்ம பார்க்கிறோம், ஏசா யாக்கோப் அண்ணன் தம்பியை குறித்து நம்ம பார்க்கிறோம். யாக்கோப் என்ன செய்கிறார்? ஞானமா என்ன செய்கிறார்? அவருடைய சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன செய்கிறார்? அவர் வாங்கி கொள்ளுகிறதாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதனாலதான் அந்த வார்த்தை சொல்லுது, நீங்க சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களா இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு சர்ப்பத்தை போல வினா உள்ளவனாய் காணப்பட்டான். எல்லா காரியங்களிலேயும் ரொம்ப தைரியமாக ரொம்ப சாமர்த்தியசாலியாய் அவன் காணப்பட்டான். அதனால தான் அவன் தந்திரமாக அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை வாங்குகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில நம் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்டவன் மீது தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த மந்திரவாத கிரியைகளை அவர் அழிக்கிறவராய் இருக்கிறார். அது அவனைத்தான் மந்திரவாத கிரியைகள் தொடர். அதனால இந்த வார்த்தை சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, மந்திரவாதத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
காலமே பார்வோனுடைய மனம் கலங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது அவன் எகிப்திலுள்ள சகல மந்திரவாதிகளையும் சகல சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் சொப்பனத்தை சொன்னான். ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்லக்கூடாமற் போயிற்று.
அந்த வார்த்தையில் நம்ம பார்க்கிறோம், பார்வோனை குறித்து நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இந்த பார்வோனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? தரிசனத்தை கொடுக்கிறார். தரிசனத்தை கொடுத்ததுக்கு பிற்பாடு இதனுடைய அர்த்தத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லும் பொழுது யாராலும் எப்பேற்பட்ட மந்திரவாதிகளாலும் கூட அந்த தரிசனத்தின் அர்த்தத்தை என்ன செய்ய முடியல, சொல்லவே முடியவில்லை. காரணம் என்ன தெரியுங்களா? அது கர்த்தர் கொடுத்த தரிசனம், அதை கர்த்தர் தான் வெளிப்படுத்த முடியும். அடிமையாய் கொண்டு போகப்பட்ட யோசேப்பு தான் அவனுடைய நேரம் வந்த பொழுது, அவன் உயர்த்தப்படக்கூடிய நேரம் சமீபமாய் இருந்த பொழுது கர்த்தர் யோசேப்பை சிறைச்சாலையில் இருந்து கொண்டு போய் அந்த தரிசனத்தை சொல்லும்படி காய் வைக்கிறார். காரணம் என்ன தெரியுங்களா? மந்திரவாதங்கள் தோத்து போகும். கர்த்தருடைய ஆவியானவரே எல்லா காரியங்களையும் ஜெயத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆகவேதான் வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுதெல்லாம் ஆவியானவர் அவனுக்கு எதிராக ஜெயக்கொடி ஏற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையில பிசாசு பயங்கரமா போராடி கொண்டு இருக்கிறுங்க, என் குடும்பத்துல பிசாசு பயங்கரமா போராடி கொண்டிருக்குதுங்கன்னு சொல்லலாம். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துரு உனக்கு விரோதமாய் வெள்ளம் போல வருகிறானா, அவனுக்கு விரோதமாக இதோ நான் கொடியேற்றி வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில அவனுக்கு எதிராக இதோ நான் கொடியேற்றி வைத்திருக்கிறேன். அவனை தொட நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன், உன்னை தொட அவனிடத்தில் நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன், நீ சத்துருக்களை மேற்கொள்ளுவாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சாத்தான் அநேக நேரங்களில உங்க வாழ்க்கையில தந்திரமா கிரியை செய்யறானா? இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் எவ்வளவு போராடினாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. காரணம், உன்னை அழைத்த தேவன், உன்னை தெரிந்து கொண்ட தேவன், உன்னை அபிஷேகம் பண்ணின தேவன், நான் உனக்குள் வாசமாய் இருக்கிறபடியா எந்த பிசாசின் வல்லமைகளும் உன்னை தொட முடியாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதனாலதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். இன்னும் நீங்க வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் மோசேயின் நாட்களில வாதையினால் வாதிக்கிறார். வாதையினால் வாதிக்கும் பொழுது மந்திரவாதிகள் சொல்றாங்க, என்னன்னு சொல்லி சொல்றாங்க தெரியுமா? இதோ இது கர்த்தருடைய விரலாய் இருக்கிறது, இது தேவனுடைய விரல், ஜனங்களை போக விட்டு விடு என்று சொல்லி கர்த்தர் மந்திரவாதிகள் மூலமாகவே பேசுகிறார். அப்போ கர்த்தர் மந்திரங்கள் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர், அவர் எல்லாவற்றிலும் பெரியவராய் இருக்கிறார். அதனால்தான் அந்த வார்த்தை சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அந்த வார்த்தை சொல்லுது இஸ்ரவேல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருங்க இஸ்ரவேல்? ஏன் இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுவதில்லை என்று சொல்லுகிறது என்று சொல்லி பார்க்கலாம். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24 இருந்து 28 வசனங்கள்.
யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடு போராடி, அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார்.
அந்த வார்த்தையில் நம்ம பார்க்கிறோம், யாக்கோபு என்ன செய்யறாரு? போராடி பெற்றுக் கொள்கிறவராய் இருக்கிறார். யாக்கோபு கர்த்தருடைய சமூகத்துல போராடி இஸ்ரவேல் என்கிற ஒரு நாமத்தை பெறுகிறவராய் இருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தங்க? யாருடைய வாழ்க்கையில அந்த போராடி ஜெயிக்கிற அனுபவம் இருக்குதோ அவனுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட போராடி ஜெபிக்கிற அனுபவம் இருக்குதான்னு சொல்லி யோசித்து பாருங்க. போராடி ஜெயிக்கிறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. பவுல் சொல்லும் போது சொல்லுகிறார், நான் ஒவ்வொரு நாளும் நான் போராடுகிறேன் என்று சொல்லுகிறார். வாழ்க்கை என்பது போராட்டமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு நிலையிலும் போராட்டங்கள் காணப்படும். ஆனாலும் போராடி ஜெபிக்கிறவனிடத்துல, போராடி ஜெயிக்கிறவனிடத்துக்கு விரோதமாக எந்த குறியும் நிற்க முடியாது. பிசாசு 1000 குறிகளை சொல்லுவான். ஆனா ஜெயிக்கிறவனிடத்துல, கர்த்தருடைய சமூகத்துல யார் போராடி பெற்றுக்கொள்ளுகிறானோ அவனுக்கு விரோதமாக எந்த குறியும் செயல்பட முடியாது. அதனால்தான் அந்த வார்த்தை சொல்லுது, யாக்கோபு அவன் பிந்தி தனித்திருந்து கர்த்தருடைய சமூகத்துல போராடினான் என்று சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். அது கீழே வசனங்களை வாசித்து பாருங்க. இவன் கர்த்தருடைய சமூகத்துல போராடி பெற்றுக் கொள்ளுகிறான். போராடி பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, ஒரு காரியத்தை கேட்கிறான். ஆண்டவரே, நீர் என்ன, உங்க நாமம் என்ன, நீர் எனக்கு இவ்வளவு தூரம் செய்கிறீரே, உம்முடைய நாமம் என்னன்னு சொல்லி கேட்கும் போது என்னுடைய நாமத்தை ஏன் கேட்கிறேன்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல ஆண்டவர் யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், யாக்கோபு ஆண்டவரே உம்முடைய நாமம் என்னன்னு சொல்லி போராடுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கை இதே மற்ற இவங்களா இருந்தா என்ன செய்வாங்க தெரியுங்களா? என்னுடைய நாமம் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனா தெய்வமே எனக்கு நாமம் அப்படின்னு சொல்லி யோசிக்க வைத்த ஒரு தருணம். இதே காரியத்தை தான் மோசே கேட்கிறார். மோசே கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களை நீ கொண்டு வா, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குன்னு சொல்லும் பொழுது மோசே கேட்கிற, ஆண்டவரே உம்முடைய நாமம் என்ன, நீர் உம்முடைய நாமத்தை எனக்கு வெளிப்படுத்தும்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் கர்த்தர் நினைத்து பார்த்து சொல்லுகிற, தெய்வமே ஒரு நிமிடம் என்னுடைய நாமம் என்ன என்று சொல்லி யோசித்து சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். அப்போ அப்படிப்பட்டவன் தான் யாக்கோபு. ஆகவேதான் அந்த வார்த்தை சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி, குறி சொல்லுகிறவர்களை நிர்மூடராக்கி, ஞானிகளை வெட்கப்படுத்தி, அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர்.
அந்த வார்த்தை சொல்லுது, குறி சொல்லுகிறவர்களை நான் நிர்மூலமாக்குகிற தேவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ யார் போராடி ஜெயிக்கிறார்களோ, யார் கர்த்தருடைய சமூகத்துல போராடி ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு விரோதமாக எந்த குறியும் கிடையாது. அதனால அந்த வார்த்தை சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் என்று சொல்லியிருக்கிறது. கண்களை முடிச்சோம் பண்ணலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறங்க நல்ல பரலோக பிதாவே, இந்த நாள் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, ஆண்டவரே என்னால் நீங்க அழைச்சிருக்கீங்கப்பா. ஆண்டவரே என்னை நீங்க தெரிந்து கொண்டிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய உரிமை எனக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுகவார்த்தை எனக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த அன்புக்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. எனக்கு விரோதமான எந்த மந்திரவாதமும் கிடையாது ஆண்டவரே, எனக்கு விரோதமாக எந்த குறி சொல்லுதலும் கிடையாது என்று சொல்லி யார் யார் உம்முடைய சமூகத்துல போராடி ஜெபிக்கிறார்களோ இந்த நேரத்துல உங்க ஆணி பாய்ந்த கரம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. சிலுவையில பிசாசின் தலையை நசுக்கின வல்லமை இப்பொழுது இறங்கி வந்து ஒவ்வொருவரையும் தொட்டு விடுதலை ஆக்கட்டும். கர்த்தர் அப்படி விடுதலை கொடுத்து விட்ட அன்புக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.